Bakthi Glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது மாங்கல்ய தோஷம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம். இப்போ மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறத நிறைய தடவை நம்ம கேட்டிருப்போம். ஆஹ் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்ப கல்யாணத்துக்கு தயாராகிட்டு இருக்கவங்க வரன் தேடிட்டு இருக்கும் போது இந்த வார்த்தை வந்து அதிகமா கேள்விப்பட்டிருப்பாங்க. இப்ப மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறத நம்ம விரிவா நிறைய சொல்லலாம் அப்படின்னாலும் ஆஹ் சுருக்கமா சொல்ல சொல்லணும் அப்படின்னா இந்த மாங்கல்யம் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜாதகத்துல எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் வந்து கணவரை குறிக்கக்கூடியது. அப்ப மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறது ஒரு வரன் அப்படிங்கிறத வந்து நிறைய தடை பண்ணக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா இது கணவரோட ஆயுள் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால இப்போ விவாகம் திருமணத்துக்கு தயாராக இருக்கிறவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு இருக்கிற அந்த தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எட்டாம் இடம் சுத்தமா இருக்கணும். ஒரு பெண்ணோட ஜாதகத்துல எட்டாம் இடம் சுத்தமா இருக்கணும் அப்படின்னா என்னன்னா எட்டாம் இடத்துல இப்போ பாவிகள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, சூரியன், செவ்வாய் இந்த மாதிரியான கிரகங்கள் இருக்கிறது சிறப்பானதா இல்லை. அதே சமயம் இந்த எட்டாம் இடத்தோட இந்த கிரகங்கள் தொடர்பு கொண்டாலும் சரி, ஆஹ் இந்த கிரகங்கள் இருந்து அதுக்கு குரு பார்வை இல்லைனாலும் சரி, இப்ப இதை வந்து மாங்கல்ய தோஷம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் விரிவா கூட சொல்லலாம். ஆஹ் செவ்வாய் கேது இணைந்திருப்பது கூட ஆஹ் அவ்வளவா சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ அப்ப இது என்ன பண்ணும் அப்படின்னா திருமணத்திற்கு ஒரு தடையாய் நிற்கக்கூடிய தோஷங்கள்ல ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. ஏன்னா மாங்கல்ய பலம் அப்படிங்கிறது இதை வச்சுதான் முடிவு செய்யப்படுது அப்படிங்கிறதுனால இந்த தோஷம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் திருமண தடை, அப்படி ஒருவேளை நல்ல திசா புக்திகள்னால திருமணம் ஆனாலும் அந்த வாழ்க்கை வந்து தொடருவது இல்லை, சிறப்பது இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு வந்து ஆஹ் காலம் காலமா செஞ்சுட்டு வர பல பரிகாரங்கள் இருக்கு. நம்ம வந்து தாந்திரிக முறையில நிறைய பரிகாரங்கள் செய்யறோம். அப்போ நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு, சூட்சுமமான விஷயங்கள் இருக்கு. அப்படி செஞ்சு நிவர்த்தி ஆனவங்களும் இருக்காங்க. சரி, அப்போ அது வந்து பெரிய பெரிய விஷயங்கள் தான். அதை இப்போ நம்ம வந்து ந- நடைமுறையில இப்ப சொல்லிட்டு இருக்க முடியாதனால சில விஷயங்களை நீங்க செய்யலாம். அதாவது பாத்தீங்கன்னா வன்னி மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வன்னி மரத்தை வந்து ஆஹ் சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷம் இந்த நாட்கள்ல வந்து வழிபடுறது. வன்னி மரத்துல விநாயகர் வன்னி மரத்தை வந்து நீங்க வழிபட்டாலும் சரி, வன்னி மர விநாயகரை நீங்க வழிபட்டாலும் சரி, அந்த வன்னி மரத்தை சுற்றி வந்து வ- நீங்க வணங்கினாலும் சரி, இல்ல வன்னி மரத்துல விநாயகர் இருந்து அந்த வன்னி மர விநாயகருக்கு நீங்க அர்ச்சனைகள் ஆஹ் செய்யறது அப்படிங்கிறதும் ரொம்ப விசேஷமான ஒன்று. இதை வந்து ஒரு இருபத்தி ஏழு வாரங்கள் செய்யறது அப்படிங்கிறதும் இந்த மாங்கல்ய தோஷத்தை குறைக்கக்கூடியதாகவும் திருமண தடையை நீக்கி ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியதாகவும் ஆஹ் நடைமுறையில இருக்கு. இதை நீங்க பின்பற்றிட்டு வரும்போது இந்த திருமண பிரச்சனைகள் அப்படிங்கிறத நீங்கி ஒரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடும். நன்றி, வணக்கம்.